ஜோதி சிஸ்டர், அக்கா வர சொல்கிறேன், சுதாவை வர சொல்கிறேன். தம்பி ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்குப்பா, தலையில் ஒரு போடு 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 அப்படின்னு சொல்கிறேன். ஜோதிமா, சரி, நாளைக்கு காலையில் பஸ்ஸில் போ, ரெடியாக இருங்க. அனிதா செல்லம், இதோ எடுத்து வந்துட்டேன் உருட்டுக்கட்டை அப்படிங்கிறாங்க எனது அருமை மகள் சுதா. கவனமாக பேசுப்பா, கட்டை கையில் இருக்கு, உருட்டுக்கட்டை மண்டையிலலாம் போடுவாங்க. மண்டையில் போட்டால் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. என் பிள்ளைங்களுக்கு கோபம் வர்ற மாதிரி பேசாத, சித்திக்கு கோபம் வர்ற மாதிரி பேசாத, ஓகேவா? வேணாம், நடந்தே போவோம். வாசித்து பழைய கதைகளை பேசிக்கிட்டு நடந்தே போகலான்னு சொல்கிறாங்க. சம்மதமா? ஜோதிமா சாப்பிட்டாச்சா? அக்கா கேட்டுக்கிட்டே இருக்கேன். மகனை விட்டு பிரிஞ்சது அம்மாவும் பையனுமே பேசிக்கிறீங்க, சித்தியும் பையனுமே பேசிக்கிறீங்க, அக்காட்ட பேசுங்க. என் முகத்தை பார்த்தா அடிக்க தோணுதா? ஓங்கின கையை கீழே இறங்கி விடும். அப்படியா? என் முகத்தை பார்த்தா அடிக்கணும்னு கூட தோணாது. அவன் எனது செல்ல, எனது பாசம்தான் எனது அருமை தங்கை சொல்றாங்க. உள்ள வந்தாலே அவன் எங்க என்னை உள்ள வந்தாலே என்னை எங்க பேச விடுறான் அப்படிங்கிறாங்க. அவன் எங்கே விடுறான் என்னை? ஐயோ, நானும் நாளா சித்தி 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 இதே பேச்சுவேன். இன்னைக்கு வந்த உடனே எங்ககிட்டலாம் பேசினதுக்கு அப்புறமாவது பேசுப்பா. என்னது?
தள்ளு வண்டி ஒன்று ரெடி பண்ணிட்டு வாரேன், அதில் போவோம். எங்களுக்கு கால் கையெல்லாம் நல்லா இருக்கேன் என் தங்கச்சிக்கு. தள்ளு வண்டியெல்லாம் வேணாம். தள்ளு வண்டி ஒரு பெத்த பிள்ளை வாமா, நான் வந்து டிக்கெட் போட்டு நான் கூட்டிகிட்டு போகிறேன், இல்லைன்னா கார் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லலாம். தள்ளு வண்டி எடுத்துகிட்டு வந்து எதுக்கு என்னை உட்கார வச்சு தள்ளுறியா அப்படின்னு கேட்குறாங்க. தள்ளு வண்டி எடுத்துட்டு மாமா நம்ம காரில் ஜாலியாக போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம், கோயில் பார்த்துட்டு வருவோம், நல்லா நான் நாலு இடமும் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு அப்படி கூப்பிடணும். தள்ளு வண்டியை எடுத்துகிட்டு வந்து எப்படி போகிறது? எங்கள் சிஸ்டரை உட்கார வச்சு நீ எத்து, அப்போத்தான் சரியாக வரும். உனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், பாசித்துக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஜோதி சிஸ்டர், பாட்டு நம்ம ஷார்ட்ஸ்லலாம் என்ன கலக்கு கலக்குது தெரியுமா நம்ம பிள்ளை. ஆமாம், என்னை உட்கார வச்சு தள்ளுறியா? அசுக்கு புசுக்கு. ஓ அசுக்கா அப்புறம் புசுக்கா, அசுக்கு புசுக்கு என்னை உட்கார வச்சு ஓட்ட போகிறதே நீங்கள். நாங்கள் விமானம் கூட ஓட்டுவோம். ஓட்டுவோமா இல்லையா சிஸ்டர்? நம்ம முடிஞ்சா ஒரு பொண்ணு நினச்சா அதை செஞ்சு முடிப்பா. முயற்சி.